I P L cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய முதல் லீக் ஆட்டத்தில் வரும் இருபத்திரண்டாம் தேதி ஆர்சிபி அணியை எதிர்கொள்கிறது. இந்த தொடருக்கு தயாராகும் விதமாக சென்னையில் முகாமிட்டுள்ள சிஎஸ்கே வீரர்கள் கடும் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் சிஎஸ்கே அணியில் வீரர்களுக்கு தொடர்ந்து காயம் ஏற்பட்டு வருவது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. ஏற்கனவே சிஎஸ்கே அணியின் நட்சத்திர தொடக்க வீரர் நியூசிலாந்தை சேர்ந்த கான்வேக்கு காயம் ஏற்பட்டது. இந்த சீசனில் ஒரு மாதம் கான்வே விளையாட மாட்டார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. இப்படி இருக்க சிஎஸ்கே அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பதிரனாவுக்கு காயம் ஏற்பட்டிருப்பது சிஎஸ்கே அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. இது போதாது என சிஎஸ்கே அணி இடம் பெற்றிருக்கும் வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரகுமானுக்கு நேற்று காயம் ஏற்பட்டது. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் முஸ்தபிசுர் ரகுமான் ஒன்பது ஓவர்களை வீசி இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி முப்பத்தொரு ரன்களை விட்டுக் கொடுத்தார். இந்த நிலையில் காயத்தால் அவர் போட்டியில் இருந்து பாதியில் விலகினார். இதனால் முஸ்தபிசுர் ரகுமான் சிஎஸ்கே அணியில் பங்கேற்பாரா என்ற சந்தேகம் இருந்தது. சிஎஸ்கேவில் உள்ள இரண்டு வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர்களுக்குமே காயம் ஏற்பட்டதால் சிஎஸ்கே அணி எப்படி கோப்பையை வெல்லும் என்ற கவலை ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. இந்த நிலையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் முஸ்தபிசுர் ரகுமான் தற்போது சென்னை புறப்பட்டு வருகிறார். நேற்று முஸ்தபிசுர் ரகுமானை நடக்கவே முடியாத நிலையில் ஸ்ட்ரெச்சரில் தூக்கிச் சென்றனர். இதனால் இந்த சீசனில் அவர் பங்கேற்க மாட்டார் என்று சிஎஸ்கே ரசிகர்கள் முடிவு எடுத்த நிலையில் தற்போது அவர் தாம் சிஎஸ்கே போட்டியில் பங்கேற்பதற்காக சென்னை புறப்பட்டு செல்வதாகவும் தான் இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட வேண்டுமென ரசிகர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும், உங்களுடைய ஆதரவு எனக்கு முக்கியம் என்று கூறியிருக்கிறார். இது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு செம சர்ப்ரைஸாக அமைந்திருக்கின்றது. இதனால் முதலில் சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவனில் இடம் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.